இன்றைய அதிகாரம் ஒழுக்கமுடைமை. நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது திருக்குறள், அதிகாரம் பதினான்கு. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இந்த வரியில் இருக்க வார்த்தைகளுக்கான பொருள், பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணைன்னு வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம்னா, பரிந்தோம்பினா விரும்பி, விரும்பினா எப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி ஒழுக்கத்தை நம்ம விரும்பி காக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா, எந்த வழியில் ஆராய்ந்து பார்த்தாலும் வாழ்க்கைக்கு ஒழுக்கமே துணையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஓகேங்களா? தேரினுன்னது ஆராய்ந்து பார்த்தாலும், எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் அந்த ஒழுக்கம்தான் நம்ம வாழ்க்கைக்கு மிக சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முன்னைய திருக்குறள்லேயே பார்த்துருப்போம், நம்ம எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம முன்னேறுவோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு லட்சியத்தை அடையணும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம டெய்லியும் படிக்கணும். டெய்லியும் படித்தா அப்படின்னா தான் நம்மளோட இலக்கை அடைக்க அடைய முடியும். நம்ம டெய்லியும் படிக்காமல் என்றைக்கோ ஒரு நாள் படிக்கிறோம், என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட இலக்கை அடைய முடியாது. அதுக்கு தான் ஒழுக்கத்தோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் அப்படின்னா நல்ல நல்ல பண்பு அப்படின்னா, நல்ல பண்புனாலே எப்படின்னா, காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டு ஒம்பதரை மணிக்குள்ளே படுத்து தூங்கிடணும், படித்து தூங்கிடணும்னா படுத்து தூங்கிடணும். அதை நம்ம ரெகுலராக ஒரு ஒழுக்கமாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸாமுக்கும் அப்படி தான். நம்ம இது அந்த டைமுக்குள்ளே நம்ம சிலபஸை முடிச்சாகணும்னா முடிச்சாகணும். முடிக்க முடியல அப்படின்னா நம்ம ஒழுக்கம் தவறிட்டோம், அந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்ம பாஸ் ஆக முடியாது. பாஸ் ஆக முடியாது அப்படின்றது தான் வந்து ஒரு ஒழுக்கன்ற ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணால் நீங்கள் இப்படி ஆக முடியாதுன்றதை சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கு ஒழுக்கம்தான் துணையாகவே இருக்கும் அப்படின்றது வள்ளுவர் சொல்லியிருக்காரு. தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலுமே வாழ்க்கைக்கு ஒழுக்கம் மட்டும்தான் துணையாக இருக்கும். தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும் அஃதே துணை, அதுதான் துணையாக இருக்குன்றதை சொல்லி சொல்லியிருக்காரு. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், பரிந்துனா விரும்பி, விரும்பி ஒழுக்கத்தை காக்கணும். தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை, தெரிஞ்சு அதை தெரிஞ்சுக்கிட்டு தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? ஒழுக்கத் ஒழுக்கமாக கடைபிடிங்க, ஒழுக்கத்தோடு நடந்துக்குங்க, பரீட்சையில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.